கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். லெந்து நாட்களில நாலு தொடர் செய்தியினுடைய மூன்றாவது செய்தியில நாம் இருக்கிறோம். இந்த சீரீஸுக்கு நம்ம வந்து கர்த்தருடைய பார்வையில் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். இந்த கர்த்தருடைய பார்வையில்னு என்ன காரணம் அப்படின்னா, நாம வாழ்க்கையும் கிறிஸ்தவ வாழ்க்கையும் மனித கண்ணோட்டத்துல நம்ம எப்படி ஒரு மனுஷனா நம்முடைய பிரச்சனைகள் நடுவுல சூழ்நிலைகளை பார்க்கிறோம் அப்படின்றதுதான் சாதாரணமா நம்முடைய இயல்பான சிந்தனை. ஆனா கர்த்தருடைய பார்வையில மனிதன் யார், கர்த்தர் யார், இந்த பூமி என்ன, இதற்காக என்ன திட்ட நோக்கங்களை வச்சிருக்கிறாரு, அதை வந்து நாம ஆராய்ந்து பார்க்கறதுக்காக அந்த கர்த்தரின் பார்வையில் அப்படின்னு இந்த தொடருக்கு பேர் வச்சிருக்கிறோம். இதற்கு முன்னால கர்த்தருடைய பார்வையில சிலுவையில் மீட்பு அப்படின்னு பார்த்தோம். கடந்த முறை சிலுவையின் அன்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த நாளிலே கர்த்தருடைய பார்வையில சிலுவையினால் நீதிமான் அப்படின்ற கண்ணோட்டத்துல பார்க்க போறோம். கடந்த முறை நம்ம முடிக்கும் போது கர்த்தர் நம்ம மேல மிகுந்த அன்பு வச்சிருக்கிறார். அந்த அன்பினால தான் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே நமக்காக ஒப்பு கொடுத்தார். அப்போ தம்மையே நமக்காக கொடுத்தவர் நமக்கு எல்லாவற்றையும் அருளாது இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு மேலும் இந்த நீதிமான் அப்படின்றதுனா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசனங்களை வாசிக்க கேட்போம்.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர்.
இந்த இடத்துல பவுல் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை விளக்குறார். அதாவது கர்த்தர் தம்மையே கொடுத்துட்டாரு, இதெல்லாம் அருளாது இருப்பது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு, ஆனா என்ன சொல்றவர்னா, இவர்களை குற்றம் சாட்டுகிறவன் யார் அப்படின்னு கேட்கிறார். அப்போ யாரோ குற்றம் சாட்டுறாங்க, அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றார். குற்றம் சாட்டுறதை நீங்க எடுத்துக்காதீங்க, கர்த்தர் உங்களை நீதிமானாக்குகிறார் அப்படின்றதான் இந்த இடத்துல பவுல் முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
இப்போ ஏன் வந்து நம்ம குற்றவாளிகள் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வருது? இதுக்கு நம்ம திரும்பி ஆதியாகமத்துக்கு போக வேண்டியிருக்கும். பூரண நன்மையுடைய கர்த்தர் பூரணமான பூமியை படைத்து மனிதன் கையில கொடுத்திருந்தாரு. ஆனா மனிதனும் கலகம் செய்து அவருடைய பூரண நன்மையெல்லாம் இழந்துட்டான். அன்னைக்கு பாவம் செய்த போது அந்த ஆதாமும் ஏவாளும் கர்த்தருக்கு விரோதமா கலகம் செஞ்ச அன்னைக்கு அவங்களுக்குள்ள என்ன ஏற்பட்டதுன்னு ஆதியாகமம் மூணு பத்துல நம்ம படிக்கலாம்.
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
இந்த இடத்துல ஆதாமும் ஏவாளும் அவங்களுக்கு திடீர்னு கர்த்தருடைய மகிமையின் ஆடை இல்லைன்றதை உணர்ந்து, நிர்வாணின்னு உணர்ந்து அங்க மரங்களுக்குள்ள ஒளித்துக் கொள்கிறார்கள். அத்தி இலைகளை தைத்து தங்களுடைய நிர்வாணத்தை மூடி கர்த்தருக்கு பயந்து அங்க மரங்களுக்குள்ள ஒளித்துக் கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இது எதனால ஏற்பட்டது? அவர்களுக்குள்ள இருக்கிற குற்ற உணர்வு. இந்த குற்றமுள்ள மனசு குறு குறுக்குன்னு சொல்லுவோம். அப்ப நம்ம தப்பு பண்ணிட்டோம், குற்றம் செஞ்சிட்டோம் அப்படின்ற உணர்வுனாலதான் ஆதாம் ஏவாள் அவங்களுக்குள்ள இப்படி பயந்து ஒளிந்து கொள்கின்றார்கள். அப்போ கர்த்தருடைய வசனம் இங்க ரோமர் எட்டு முப்பத்தி மூணுல என்ன சொல்லுதுன்னா, நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், கர்த்தர் நம்மை நீதிமானாக்குகிறார் அப்படின்னு சொல்லுது. உள்ள நம்ம எல்லாரும் குற்றவாளிகள். இந்த நீதிமான் அப்படின்னு வார்த்தையை கேட்ட உடனே ஒரு மூணு விதமான ரியாக்ஷன் நமக்குள்ள வரலாம். சிலர் நம்ம வந்து பக்தியான சில செயல்களை செய்வதன் மூலமாக, உள்ள ஆலயத்திற்கு செல்வது, காணிக்கை கொடுப்பது, தசம பாகங்களை கொடுப்பது, ஊழியத்தை தாங்குவது, ஊழியம் செய்வது, நம்முடைய சொந்த நேரத்துல பைபிள் வாசிப்பது, ஜெபிப்பது, இப்படி பக்தியான காரியங்களே ஈடுபடுவதனால நம்ம சிலர் நம்ம என்ன யோசித்துக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம நீதிமான அப்படின்னு யோசித்துக்கிறோம். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, கண்டிப்பா செய்யணும். ஆனா என்ன நோக்கத்துக்காக செய்யறோன்றது முக்கியம். இதெல்லாம் செய்யறதுனால நம்ம நீதிமான் ஆயிடுவோமா? நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு சாரார் எப்படி இருக்கலாம் அப்படின்னாக்கா, வெளியில பாக்குறதுக்கு நீதிமான், ஆமா நான் இப்படிதான் இந்த சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கேன், மாதிரி இல்லை நல்லவர் நல்லவன் அப்படின்னு பேர் வாங்கியிருக்கிறோம், ஒருவேளை சில நீதியான பக்தியான செயல்களை செய்யறோம். ஆனா அவங்களுக்குள்ள என்ன தெரியும் அப்படின்னா, நான் வந்து நீதிமான் இல்லை அப்படின்னு தெரியும். அப்போ இது வந்து ஒரு வெளியில ஒரு நடிப்பு மாதிரி இருக்கும். ஆனா உள்ள வந்து நம்ம யாருன்றது உண்மையான நிலை தெரியும். மூணாவது சாரார் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த நீதிமான்றதெல்லாம் சொல்லாதீங்க, நான் நீதிமான்லாம் இல்லை, மற்றவங்க எப்படி பாவம் செஞ்சு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அதே மாதிரிதான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அப்படி என்ன பெரிய பாவம் செஞ்சுட்டேன், நான் இதே மாதிரி இருந்துட்டு போறேன், நாளை விடுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். ஆனா கர்த்தருடைய கண்ணோட்டத்துல, கர்த்தருடைய பார்வையில யார் நீதிமான்?
அப்போ இங்க நம்ம வந்து ஆதியாகமத்துல இன்னொரு நபரை குறிச்சு நம்ம பார்க்கலாம். ஆபிரகாம் அப்படின்ற ஒரு நபரை கர்த்தர் அழைக்கிறார். இந்த ஆபிரகாம கர்த்தர் அழைக்கும் போது அவர் வந்து யோசுவா இருபத்தி நாலு ரெண்டுல என்ன சொல்லுதுன்னா, அவர்கள் எல்லாம் அந்நிய தேவர்களை சேவித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லுது. சிலருக்கு நிறைய நேரம் நம்ம யோசிக்கிறோம், ஆபிரகாம் ரொம்ப நீதிமான், அதனாலதான் கர்த்தர் அழைச்சார். இல்ல, அவரு அந்நிய தேவர்களை சேவித்துக் கொண்டிருந்த நபரை கர்த்தர் அழைக்கிறார். ஆனா அழைத்து இந்த ஆபிரகாமை கர்த்தர் நீதிமான் என்று டிக்ளேர் பண்றார். அவனுக்கு நீதிமான் என்று சர்டிபிகேட் கொடுக்கிறார். அத ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நம்ம பார்க்கலாம்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
எதை கர்த்தர் நீதியாக எண்ணுகிறார்? எப்படி ஆபிரகாமை கர்த்தர் இந்த இடத்துல நீதிமான் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்றாரு அப்படின்னா, கர்த்தரை விசுவாசித்தார். கர்த்தரை விசுவாசித்தார்னா எதை விசுவாசித்தார்? வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற கர்த்தரை விசுவாசித்தார். அப்போ இதை விசுவாசித்ததுனால தான் கர்த்தர் அதை நீதி அப்படின்னு சொல்றார். அப்படிதான் நீதிமான் சொல்லி ஆபிரகாம அவர் டிக்ளேர் பண்றார். சரி, அது ஆபிரகாமுக்கு அப்படிங்க, நமக்கு எப்படி? ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வசனம் வாசிப்போம்.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
இது இலவசமான ஒன்று. எப்படி நீதிமானாக்கப்படுகிறதுனா, அவர் மேல வைக்கிற விசுவாசத்தினால. எதன் மேல? ஏற்கனவே ரெண்டு எபிசோடு பார்த்தோம். அதுல முதல்ல சிலுவையில மீட்புன்னு சொல்லி பார்த்தோம். அந்த மீட்பின் செயலை விசுவாசிக்கும் பொழுது நாம் நீதிமான் என்று கர்த்தர் நம்மை பார்க்கிறார். இருபத்தி ஆறாம் வசனத்தையும் தொடர்ந்து வாசிப்போம்.
கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார்.
இங்க நம்ம போன செய்தியில பார்த்தது போல, நான் கிருபாதார பலி, அன்பினாலே கொடுத்த அந்த பலியின் மேல் விசுவாசத்தை வைப்பவர்களாகியவர்களையும் கர்த்தர் நீதிமான் அப்படின்னு பார்க்கிறார். ஏன் அப்படின்னாக்கா, நாம பாவிகள், பாவம் தண்டிக்கப்பட வேண்டியது. இயேசு கிறிஸ்து கொடுத்த பலி நிமித்தமா பாவங்களுக்கு வர வேண்டிய தண்டனை எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு விட்டதுன்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய கோபம் மனிதன் மேலையும் பாவத்தின் மேலே இருந்த கோபம் நீங்கி கர்த்தர் இப்போ மனிதனை ஏற்றுக்கொள்கிறார் இயேசு செய்த கிருபாதார பலி நிமித்தமா.
சரி, இது எப்படி நம்ம பெற்றுக்கொள்வது? இந்த நீதிமான் என்ற அந்த கர்த்தர் சொல்லுகிற அந்த பட்டத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? மிக தெளிவா என்ன பார்க்கிறோம்னா விசுவாசம் அப்படின்னு பார்க்கிறோம். விசுவாசத்தை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவ நம்பிக்கையில இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமே இதுதான். நாம் நம்முடைய நீதியான செயல்களினால் அல்ல, இயேசு கிறிஸ்து தம்மையே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்ததை விசுவாசிப்பவர்கள் நீதிமான்கள் என்று எண்ணப்படுகிறார்கள். இது கர்த்தர் பார்க்கிற கோணம். அப்போ இந்த விசுவாசம் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியணும் இல்லையா? இந்த விசுவாசம்ன்றத நம்ம எபிரேயர் பதினொன்னு ஒண்ணுல நம்ம படிக்கிறோம்.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது.
இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. ஒரு பொண்ணு இருக்கிறா. அந்த பொண்ணுக்கு அன்பான ஒரு அப்பா. அப்பா மேல இந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப பாசம், அன்பு. ஏன்னா அப்பா ரொம்ப நல்லவர். அவங்க அப்பா ஒரு நாளும் அந்த பொண்ணை திட்டினதில்லை, ரொம்ப அன்பா நடத்துவாரு. அந்த பொண்ணுக்கு என்ன வேணுன்றதை அறிஞ்சு அவரே கொடுப்பாரு. அந்த பொண்ணு பர்த்டே வந்துச்சு. நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து அப்பா எனக்கு இது வாங்கி கொடுங்கப்பா, அதை வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இந்த பொண்ணு அப்படி இல்லை. எங்க அப்பாவுக்கு என்ன கிஃப்ட், எனக்கு தேவையான கிஃப்டை கரெக்டா கொடுப்பாரு அப்படின்றது அந்த பிள்ளைக்கு நல்லா தெரியும். அப்போ பர்த்டே வந்தது. பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க அப்பா கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த பிள்ளை அவங்க அப்பா யாருன்றது தெரிஞ்சதுனால, அப்பா எவ்வளவு நல்லவர், தான் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாருன்றத அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சதுனால அந்த அன்பளிப்பை, கிஃப்டை அப்படியே வாங்கி கட்டிப்பிடித்து அப்பாவையும் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்து, அப்பா தேங்க்ஸ்பா அப்படின்னு சொன்ன. இதுதான் விசுவாசம். கர்த்தர் நம்ப தகுந்தவர், அவர் நன்மையான ஈவுகளை கொடுப்பவர். நமக்கு தேவையான மிகப்பெரிய ஈவை அவரே தம்மையே கொடுத்துட்டார். அதை நன்றியோடு பெற்றுக்கொள்றதுதான் விசுவாசம். அப்போ என்ன அர்த்தம் அந்த இடத்துலன்னா, அந்த பொண்ணுக்கு நம்பிக்கையா எதிர்பார்த்து கொண்டிருந்தது மேல உறுதி இருந்தது, இதுதான் எனக்கு எங்க அப்பா கொடுப்பாருன்னு சொல்லி. காணப்படாதவர்கள் நிச்சயம், அந்த கிஃப்டுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, ஆனா நிச்சயமா தெரியும் தனக்கு தேவையானதா இருக்கும்னு சொல்லி. இந்த விசுவாசம் எதனால ஏற்பட்டது? அவங்க அப்பாவுடைய குணத்தினால. நாமும் கர்த்தர் எப்படிப்பட்டவர், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் பார்க்கும்போது அவர் மேல விசுவாசத்தை வைத்து இந்த சந்தோஷமாக, கர்த்தாவே எனக்காக உம்முடைய உயிரையே கொடுத்தீரே, இதனால நீர் என்னை நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அந்த நீதிமான் என்ற பட்டத்தை மன மகிழ்ச்சியோடு நான் பெற்றுக்கொள்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்றதுதான் விசுவாசம். சரிங்க, இப்போ அந்த விசுவாசத்தின் மூலமா நம்ம நீதியை பெற்றுக்கொள்றோம், நம்ம நீதிமான் என்று அறிவிக்கப்படுறோம் அப்படின்னு சொன்னோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுது.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
நம்ம ஏதேன் தோட்டத்துல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தர் அவர்களை மகிமையின் ஆடையினால உடுத்தி இருந்திருந்தார். அவருடைய ஒளியின் மகிமையினால பாவம் செய்தவனை இழந்துட்டாங்க. அதுதான் நிர்வாணியா அத்தியில தச்சு போட்டுக்கிட்டாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில நம்முடைய பாவமாகிவிட்டார். அவருடைய தேவ நீதிய நம்ம மேல கொடுத்துட்டார். டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து வெறும் மீட்பின் பொருளாக மட்டும் இல்ல, கிருபாதார பலியா மட்டும் இல்ல, அவர் என்னுடைய பாவமானார். அப்போ அவர் என்னுடைய பாவமானதுனால அவருடைய நீதிய என் மேல கொடுத்துட்டார். இப்ப கர்த்தர் என்னையும் உங்களையும் எப்படி பார்க்கிறார்னா, இயேசு கிறிஸ்துவின் நீதி வழியாக, இயேசு கிறிஸ்துவினுடைய தேவ நீதியின் மூலமாக நம்மை பார்க்கிறார். இன்னமும் பாவத்தினால் நிர்வாணிகளாக அல்ல, அவருடைய மகிமையின் நீதியின் ஆடையினாலே உடுத்தப்பட்ட நீதிமான்களாக நம்மை பார்க்கிறார். இத ஏசாயா அறுபத்தி ஒண்ணு பத்துல அழகாக இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
ரட்சிப்பின் வஸ்திரங்களையும் நீதியின் சால்வையும் என்னை சுத்தி அவர் தரித்து உடுத்தி என்னை அவருடைய நீதியில என்ன பார்க்கிறார். எனக்குள் இருக்கிற பாவத்தன்மை அல்ல, இயேசு கிறிஸ்துனுடைய அந்த நீதியின் வழியாக என்னை பார்க்கிறார். இந்த நீதியின் சால்வையை நான் அணிந்து கொண்டிருக்கும் போது அது எனக்குள்ள மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன். இது பூரிப்பான ஒரு மகிழ்ச்சி. இது என்னால் அடக்கி வைக்க முடியாது. நான் குற்றவாளி, பாவி என்று கர்த்தர் என்ன பார்க்கல, என்னை கர்த்தர் நீதிமான் என்று பார்க்கின்றார். அதுவும் இயேசு கிறிஸ்து செய்த செயலினாலே. இதற்காக நான் ஒண்ணும் செய்யல, அவர் கொடுத்த அந்த நீதியை பெற்றுக்கொண்டேன்.
அது மட்டும் இல்ல, என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்து இருக்கிறது. அதாவது அடக்க முடியாத பொங்கி வழிகிற மகிழ்ச்சியினாலே நாம நிரம்பி இருக்கிறோம். அதுதான் நம்மை நீதிமான் என்று கர்த்தர் நம்மை டிக்ளேர் பண்ணும்போது, நம்மை பார்க்கும்போது, விசுவாசித்து இதை பெற்றுக்கொள்ளும் பொழுது இதனுடைய விளைவு பேரானந்தம், அடக்கி வைக்க முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சி. எனக்கு அருமையானவர்களே, இந்த பேரானந்தத்தை, மகிழ்ச்சியை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவனுடைய கல்வாரி சிலுவையின் மூலமாக அவர் நம்மை நீதிமான் என்று அவர் அறிவித்து விட்டார். ஆனா இதை சொன்ன உடனே நமக்குள்ள சில மனசு கொஞ்சம் ஒரு கேள்வி கேட்கிறோம். சரி, கர்த்தர் என்ன நீதிமான்னு பாக்குறாருங்க, உண்மைதான். ஆனா நான் இன்னும் நான் முழுமை அடையலையே, எனக்குள்ள இன்னும் சில பாவமான தன்மைகள் இருக்கே, அது எப்படி? அப்போ அதை நம்ம திரும்பி ஒருவேளை சில சமயம் தப்பு செய்யும் போது, ஐயோ நான் போச்சு, அப்போ கர்த்தருக்கும் எனக்கும் உள்ள உறவு அவ்வளவுதானா அப்படின்னு பயந்து குற்ற உணர்வோடு மறுபடியும் ஓடி போயிடலாம், வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு கதை சொல்றேன். ரெண்டு சின்ன பையங்க ரோட்ல அனாதைகளா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்பா அம்மா கிடையாது, பாவம் அனாதைகள். அவங்க அங்கங்க வீடுகளில் போய் பிச்சை எடுத்து தான் பிழைக்கணும். இப்போ ஒரு நாள் ஒரு பையன் ஒரு புதுசா ஒரு ஏரியாவுக்குள்ள போனான் பிச்சை எடுக்கிறதுக்காக. அங்க ஒரு ப்ரொஃபஸர், அந்த ப்ரொஃபஸர் இந்த பையன் பிச்சைக்கு வர்றதை பார்த்துட்டே இருந்தாரு. ஐயா பசிக்குது, ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். இவரு ரொம்ப நல்லவர், அறிவாளி மட்டும் இல்ல, மிகவும் அன்புள்ளவர். இப்போ அவரு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு அவனுக்கு. தம்பி, நீ ஏன் ரோட்ல பாம்பு போல பிச்சை எடுத்துட்டு இருக்கிற, எங்க வீட்டு பிள்ளையா வந்துற நீ, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது. யோசித்தா, ஆனா அவனுக்கு என்னமோ அதுக்கு விட்டு கொடுத்து அவங்க வீட்டுக்குள்ள போகணுன்றது எண்ணம் அவனுக்குள்ள வரல. ஒருவேளை இவரு உண்மைதான் சொல்றாரா, அங்க வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமோ அப்படின்னு தயக்கத்துல, இல்லையா எனக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு பசிக்கு ஏதாவது கொடுங்க, அது மட்டும் போதும் அப்படின்னு சொன்னான். இவரு கவலையோட என்ன செஞ்சாருன்னா ஒரு நூறு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. அவனுக்கு ஒரே சந்தோஷம், இந்த நூறு ரூபாயை வாங்கிட்டு, பா எவ்வளவு பெருசு, இது வரைக்கும் யாருக்குள்ள நூறு ரூபாய் பிச்சை கொடுத்ததே இல்லைன்னு சொல்லி அவன் ஓடி போனான் ஃப்ரெண்டு கிட்ட. பாடா இன்னைக்கு நான் எனக்கு நூறு ரூபா பிச்சை கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட அவன் இன்னைக்கு அவனுக்கு பிரியமான சாப்பாடுலாம் வாங்கி சாப்பிட்டான். அவன் ஃப்ரெண்டு இந்த பையன், அடுத்த பையன், அவனும் ஒரு நாள் இவன் சொல்லல, எந்த வீடுலாம் சொல்லல அந்த பையன். ஒருவேளை அந்த பையன் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, அவன் ஒரு நாள் வரும்போது அவனும் எதிர்ச்சியா அந்த ப்ரொஃபஸர் வீட்டு பக்கம் வந்தான். அதே மாதிரி பிச்சை கேட்டான். ப்ரொஃபஸர் என்ன சொன்னாரு, அதே வார்த்தையை சொன்னார், தம்பி வீட்டுக்குள்ள வா, என் பிள்ளைய என் குடும்பத்துல ஒரு ஆளாயிரு, நான் உனக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. இவன் கொஞ்சம் யோசித்தான். அப்படி பார்த்தான், தன்னுடைய உடையெல்லாம் அழுக்கு கருகருன்னு இருக்கு, மேலெல்லாம் அசிங்கம். இப்படி பார்த்தான் அவரை. அவரு அவன் யோசிக்கிறது புரிஞ்ச மாதிரி, பரவாயில்ல தம்பி வா, உன்னை என் பிள்ளைய ஏத்துக்கிறேன் அப்படின்னாரு. அவனுக்கு புரியல. ஆனா என்ன பண்ணான்னா சரியான்னு சொல்லி உள்ள வந்தான். வீட்டுக்குள்ள வந்த உடனே அவனுக்கு முதல்ல என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவனை முடியெல்லாம் வெட்டி, நல்ல குளிப்பாட்டி, நல்ல ட்ரெஸ்ஸு கொடுத்து, நல்ல சாப்பாடு கொடுத்து, அவனை ரொம்ப கம்ஃபர்டபுளா அந்த குடும்பத்துல ஒரு புள்ள மாதிரி அவனை நடத்துனாங்க. அப்போ அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அவனுடைய பழைய குணம், தெருவுல வாழ்ந்த குணம் அப்பப்போ வெளியில வரும். அவங்க சொன்னாங்க, அந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு பத்தியா, இந்த ஃப்ரிட்ஜில் உனக்கு தேவையான அனைத்து சாப்பாடும் இருக்கு, என்ன வேணாலும் எப்ப வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் எல்லாரும் தூங்கின பிறகு நைஸா திருட்டுத்தனமா போய் ஃப்ரிட்ஜில் உள்ளதெல்லாம் எடுத்து பெட்டு கடியில ஒளிச்சு வச்சிருவான். இந்த பழைய குணம் அங்கிருந்து சாப்பிடுவான். இதை அந்த வீட்டுல உள்ளவங்க ஒரு நாள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, தம்பி நீ அப்படிலாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இந்த ஃப்ரிட்ஜில் எப்போ வேணாலும் திறந்திருக்கும், உனக்காக தான் இருக்கும், எப்போ வேணாலும் நீ வந்து எடுத்துக்கலாம். அப்போ அவனுடைய புத்தி கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. சில சமயம் தெருவுல பேசுற மாதிரி கெட்டாவது சொல்லி பேசிடுவான். ஆனா அவனை அப்படியே அன்போட பார்ப்பாங்க. அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சான், அவன் திருந்த ஆரம்பிச்சான். அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் அந்த குடும்பத்துல உள்ள மற்ற மக்களுடைய நடத்த குணத்துக்கும் ஏத்த மாதிரி அவன் மாற ஆரம்பித்தான். கடைசியில அந்த குடும்பத்துல ஒரு பிள்ளையாவே ஆயிட்டான். யாரும் சொல்ல முடியாது இது தெருவுல வாழ்ந்த பையன்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, இதே மாதிரிதாங்க கர்த்தர் இன்னைக்கு நம்மளை சுத்தி இந்த நீதியின் சால்வையை கொடுத்து அதுல பெரிய மகிழ்ச்சியில வாழ்றோம். ஆனா அந்த நீதியின் சால்வைக்கு கீழே இன்னும் பாவத்தன்மை இருக்கே, அதற்கு அவரே ஒரு வழியை வச்சிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டு வாசிங்க.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
மகிமை மேல் மகிமை. எந்த சாயல்? நாம் ஏதேன் தோட்டத்துல இழந்த சாயல், இயேசு கிறிஸ்துவினுடைய சாயல். அந்த சாயலாக ஒவ்வொரு நாளும் நாம் மறுரூபமாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போ நமக்கு இது புரியுதுன்னு நினைக்கிறேன்.
சால்வையாக அவருடைய தேவ நீதியை நம்மை சுற்றி உடுத்தி அந்த பார்வையில தான் கர்த்தர் நம்மை நீதிமான்னு பார்க்கிறாரு. நீதிமான்னு பார்க்கிறது மட்டும் இல்ல, நம்மை உண்மையாகவே நீதிமானாக மறுரூபப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக நமக்கு ஒரு விலையேற பெற்ற ஒரு அன்பளிப்பு வச்சிருக்கிறாரு பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியார் நமக்குள் இருந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் அந்த சின்ன பையன் அந்த குடும்பத்திற்கு ஏற்றாற் போல மாற்றம் அடைஞ்சது போல அவர் நம்மை மறுரூபப்படுத்தி அவருடைய சாயலாக நம்மளை மாத்தி கொண்டு இருக்கிறார். அது ஒரு நாள்ல நிறைவு பெறும். ஒன்னு யோவான் மூணு ரெண்டுல அதை பார்க்கலாம்.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
பாத்தீங்களா? நாம் அவரை போல இருக்க போகிறோம், அவருக்கு ஒப்பாக இருக்க போகிறோம். அப்போ இன்னைக்கு நம்மள நீதிமான் என்று அவருடைய தேவ நீதியின் வழியா நம்மளை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, பரிசுத்த ஆவியானவர் மூலமா நம்மளை உருமாற்றம் செய்து இந்த மகிமையின் மேல் மகிமையாக அவருடைய சாயலாக மாற்றி கொள்றாரு. கடைசியில ஒரு நாள் உண்மையாகவே முழுமையாக அந்த தேவ சாயலாக நாம் மாற்றப்பட போகிறோம். ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவ போல ஒரு நாள் இருக்க போறோம். இதுதாங்க கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை உபதேசங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய தேவ நீதிய விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்றதுக்கு பேரு ஜஸ்டிபிகேஷன் பை ஃபெய்த். அதாவது விசுவாசத்தினால் நீதிமான்களாக கருதப்படுகின்றோம். அவர் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினாலே நம்ம மறுரூபப்படுத்துகிறதுக்கு பேரு சாங்டிபிகேஷன், பரிசுத்தமாக்கப்படுதல். அந்த ப்ராசஸ், அந்த செயல் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடக்கிறவங்க தான் கிறிஸ்தவர்கள். கடைசியில ஒரு நாள் அந்த தெய்வ மகிமையான தெய்வ சாயலை முழுமையாக பெற்றுக்கொள்ள போறோம். அதுதான் குளோரிஃபிகேஷன். இந்த மூன்று நிலைகள்ல நாம் வளர்ந்து நம்முடைய ஓட்டத்தை முடிக்கணும். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மையே சிலுவையில ஒப்பு கொடுத்தார். அப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? இதற்கு நாம கொடுக்க வேண்டிய பதில் என்ன? அந்த நூறு ரூபாயை வாங்கிட்டு சந்தோஷமா போன அந்த சிறுவனை போல வாழ போறோமா? கொடுக்கிறார் உலக பிரகாரமான தேவைகள், நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு. அவர் நல்லவர், பூரண நல்லவரா இருக்கிறனால செய்தாரு. அவருக்கு பிள்ளையாக அவருடைய வீட்டுல செல்ல பிள்ளையாக வாழ்வதற்கும் அவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இதுல ரெண்டுல நாம எதை தெரிந்து கொள்வோம்?
நிச்சயமா அவருடைய வீட்டுல அவருடைய பிள்ளையா இருக்கிறது தானே. அதுல சில சிரமங்கள் இருக்கலாம், நம்முடைய பழைய பாவ தன்மைகள் தலை தூக்கும். ஆனா ஆவியானவர் உதவியோடு அதை மேற்கொண்டு நம்மை மறுரூபப்படுத்தி நம்மை மகிமைப்படுத்துவதற்கு அவரே அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். என்ன ஒரு அழகான ஒரு ஆஃபர்ல. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மூலமாக கர்த்தர் நம்மை பார்க்கிற விதம். நீதிமான் நீதிமானாக பார்ப்பது மட்டுமல்ல, நீதிமானாக மறுரூபப்படுத்துவது மட்டுமல்ல, ஒரு நாளில பூரண தேவ சாயலில நம்மை நிறுத்தப் போகின்றார். அதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த ரெண்டு நாட்களிலே இந்த சிலுவையினுடைய வல்லமையான தேவ பலனை பெற்று நீதிமானாக வாழ விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் மறுரூபப்பட்டு மகிமையின் சாயலை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் கர்த்தருக்காக ஜீவிக்க அர்ப்பணிப்போமா? அது செஞ்சோம்னா அவருடைய பிள்ளையா இருந்தா இந்த உலகத்தின் காரியங்கள் அவருடைய பார்வையில எம்மாத்திரம், அது ஒண்ணுமே இல்லை. கண்களை மூடி நாம் கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் நல்ல தகப்பனே, கர்த்தாவே, நீர் எங்களை பார்க்கிற விதம் வேறு, நாங்கள் எங்களையும் உம்மையும் பார்க்கிற விதம் வேறு என்பதை புரிந்து கொண்டு வருகிறோம். கர்த்தாவே, நீர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் உயிர்த்தெழுதலின் மூலமாக என்னை நீதிமானாக பார்க்கிறீர். உமக்கு நன்றி. நீதிமானாக என்னை அறிவிப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை அடைந்து தேவ சாயலாக மறுரூபப்படுவதற்கு பரிசுத்தாவியானவர் மூலமாக என்னை மறுரூபப்படுத்தி வருகிற கிருபைக்காய் உமக்கு நன்றி. ஒரு நாளிலே அது தேவ சாயலான மகிமையை பெற்று நித்திய காலமாக உம்மோடு வாழப்போகிறோம் என்ற அந்த மகிமைக்காகவும் நன்றி. இன்று இந்த உலக வாழ்க்கை எம்மாத்திரம், இப்பேற்பட்ட எங்கள் மேல அன்பு செலுத்தி உயிரையே கொடுத்த எங்களுடைய வாழ்க்கையின் அனைத்தையும் பார்த்து கொள்ளுகிற நல்ல கர்த்தரிடம் நாங்கள் மனம் திரும்பி உம்முடைய குடும்பத்தின் ஒரு அங்கமாக வருவதற்கு விசுவாசத்தோடு நீர் கொடுக்கின்ற இந்த அன்பளிப்பை கரம் நீட்டி மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டு இந்த மனமகிழ்ச்சியின் வாழ்க்கையில நாங்கள் வாழ்ந்து அநேகருக்கு சாட்சியா இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you and thank you.